வாங்கோ சாமி வாங்கோ, எல்லாரும் வந்து பாருங்க சாமி. பெரியவங்க எல்லாம் அப்படியே நில்லுங்கோ, மத்தவங்க எல்லாம் அப்படியே உட்காருங்கோ. அடுத்தவங்க பாக்கெட்ல கை வைக்காதீங்க, அவங்க உங்க பாக்கெட்ல மட்டும் கை வைங்கோ. ஓ ரம்பே உர்வசி மேனகா எல்லாம் பாத்துருக்க மாட்டேன் சாமி. நம்ம பொண்ணு வருது பாரு. வா.
மூணு பேரையும் மேலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு இறக்கிட்டாங்களா? அசப்புல பார்த்தா கோவை சரளா மாதிரியே இருக்கு. அடாடாடாடா, முருங்கக்கா மாதிரி கை, வெண்டக்கா மாதிரி விரலு, தக்காளி மாதிரி முகம், மிளகா மாதிரி மூக்கு, எலும்புச்சம்பளம் மாதிரி எதுவுமே இல்லையே. சரி விடு, மொத்தத்துல ரொம்ப பிரமாதம். என்னது எப்பவோ சாப்பிட்டதுக்கு இப்ப எப்ப வர்றாளா?
இப்போ நம்ம பொண்ணு கம்பி மேல நடக்க போகுது. ஜோரா கை தட்டுங்கோ.
ஓ, மேலே ஆகாசம் கீழே பூமி. பணக்காரங்கெல்லாம் ஆகாசத்துல விமானத்திலே பறக்குது, நம்ம பொண்ணு கம்பி மேலே நடக்குது. எல்லாம் எதுக்கு? ஒரு சான் வயிற்றுக்கு.
மேல இருந்து கீழே விழுந்தா என்ன ஆகும்? நம்ம நாட்டுல ஒரு பொண்ணுக்கு கை கால் ஒழுங்கா இருந்தாலே கட்டிக்க மாட்டாங்க. கை கால் ஒடிஞ்சு போச்சுன்னா எவன் கட்டிக்குவான்?
நான் கட்டிக்கிறேங்க.
உன்னை கேட்டனா?
இல்ல, சரிங்க.
சும்மா இருங்களையா, வாயை வச்சுட்டு இருக்க மாட்டீங்களே.
கும்பிடுதே சாமி, கும்பிடுதே சாமி, கும்பிடுதே சாமி. ஆ சாமி போடுங்க சாமி, கை நிறைய போடுங்க, தட்டு நிறைய போடுங்க, அள்ளி போடுங்க சாமி, போடுங்க அம்மா போடுங்க சாமி, போடுங்க சாமி. நைனா గారు, మామ గారు, అమ్మ గారు.
அம்பாசிடர் இருக்காரு. என்னம்மா இது?
ఓ இப்ப பெத்த மனசுలు 50 రూపాయలు నాకులే వేసిచ్చారు.
நாக்குல வச்சனா? தட்டில வச்சேன்.
ఓ నైనా ఇక్కడ రా.
என்ன சுப்பு?
ఈ స్వామి 50 రూపాయలు போடுச்சு.
சாமிக்கு பெரிய மனசு, எல்லாம் 10 காசு 20 காசு தான் போடும். சாமி எப்படி 50 ரூபா போச்சு?
நான் கலைஞரை எப்பவுமே மதிக்கிறவன். எனக்கு கலைஞர்கள்னா ரொம்ப பிடிக்கும்.
நாங்களும் அப்படித்தான் சாமி. யோ புள்ள, ஐயா காலில் விழுந்து கும்பிடு.
சாமி காலங்க இருக்கு சாமி.
எல்லாருக்கும் மாதிரி கீழே தான் தூக்கிறேன்.
இல்ல வேட்டி மறைக்குது. ராஜாத்தி மனசிலே ஏ ராஜா உன் நினப்பு தான். ராஜாத்தி
குழவியே இல்லாம அரைச்சுக்கிட்டு இருக்க.
ராசா.
வச்சது கூட தெரியாம அரைச்சுக்கிட்டு இருக்க. இந்த பாரு,
ஓ, 50 ரூபா கொடுத்த சாமி.
அட, அத மறக்காம ஞாபகம் வச்சிருக்கியே, நன்றி மறக்காத ஜீவன். அன்னைக்கு உனக்கு நான் 50 ரூபா கொடுக்கும் போது உன் பேரை கேட்க மறந்துட்டேன். உன் பேர் என்ன?
என் பேரா சாமி? ஓ,
அடாடாடா, அந்த ஓ சொல்லாம சொல்றியா?
அது சொல்லாம என்னால முடியாது சாமி.
சரி சொல்லு.
என் பேர் வெங்கட சுப்பம்மா சாமி. எல்லாரும் சுருக்கமா சுப்பு சுப்புன்னு கூப்பிடுவாங்க சாமி.
ஆமா, நான் உன்னை சுப்பு சுப்புன்னு கூப்பிட்டுமா?
கூப்பிடு சாமி, கூப்பிடுறது தானே பேரே வச்சிருக்காங்க. என்ன சாமி எங்க சாதி மாதிரியா கத்துறீங்க?
உங்க ஜாதி மாதிரி கத்தல, கையில மிளகா போட்டு கண்ணுல வச்சுட்டேன்.
ஐயோ, மன்னிச்சுக்க சாமி, தெரியாம மிளகா.
ஐயோ, ரெண்டாவது தடவை வச்சுட்டியே. நான் என்ன சொல்றேன், மொத்தமா மிளகா அரைச்சு மூஞ்சில பூசிரு. ஐயோ. ஆமா, எங்க உன் கூட்டத்தையே காணா?
நீதான் 50 ரூபா குடுத்தில சாமி, எல்லாரும் சரக்கு போட போயிருக்காங்க.
இன்னைக்கு என்ன குழம்பு?
பன்னிக்கறி. ஓ, என் சாமி அப்படி முழிக்கிற?
புடிச்சிருக்க?
புடிச்சு கட்டி போட்டா இருக்க சாமி.
நான் பண்ணி கேக்கல, என்ன புடிச்சிருக்க? என்ன இப்படி சிரிக்கிற?
எங்க சாதியில புடிச்ச நீளமா சிரிப்பாங்க சாமி.
அந்த 50 ரூபாய் இப்படித்தான் கை மாறிச்சா?
ஐயோ ஐயோ,
என்னாச்சு என்னாச்சு?
கண்ணுல தூசி விழுந்துச்சு சாமி.
கொண்டா.
ஓ, கண்ணு எங்க இருக்குது, வாய் மேல கை வைக்குது.
அது ஒண்ணு இல்ல, கண்ணுல கைய வச்சு வழுக்கி வாய்க்கு வந்துருச்சு.
சாமி மசாலா வைக்கணும்.
ஏய், உப்பையோட அரைக்கிற?
மேலே ஆகாசம் கீழே பூமி, அதெல்லாம் பார்க்க கூடாது சாமி.
அடாடாடாடா, என்ன தத்துவம் என்ன தத்துவம். மேல ஆகாயம் கீழே பூமி. இத நீங்க சொல்லலைன்னா ஜனங்களுக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப புதுசு. கைய வச்சு அரைச்சிட்ட.
அது எதுக்கு கொண்டு போய் அங்க வைக்கிற சாமி?
பணத்துல ஆரம்பிச்சு ஊதுற வரைக்கும் வந்தாச்சா? நீ வீட்டுக்கு வா, நான் ஊதுறேன். புது ஆபீசர் வந்தாலும் வந்தாரு, ரவபாலா காட்டையே காவல் காக்க சொல்றாரு. கொஞ்சம் கூட தூக்கமே இல்ல. அருமையான புதரு, ஒரு 2 மணி நேரம் இங்க தூங்கலாம். சட்டையோட தூங்குனா டூட்டில இருக்கும்போது தூங்கினான்னு பயலுக்கு காமிச்சு கொடுத்துருவாங்க, அப்புறம் வேலை போயிடும். சட்டையை கழட்டிடுவோம். ஐயோ வா.
காடு பூரா செடிகளுக்கு பதியம் போட்டு ஊனி வச்சேன். அதை ஏதோ குறிப்பிட்ட பண்ணி வந்து அழிச்சுக்கிட்டே இருக்குங்க.
இலை வேற கிழங்கு வேறன்னு புடுங்கி தின்னுடுதுங்க அந்த பண்ணி.
எங்க குண்டுக்கு தப்பிச்சிருதுன்னு சொல்லித்தான் உங்க குண்டால சுட சொல்லி கூட்டியாந்துருக்கோம்.
கவலையப்படாதீங்க, சுட்டு தள்ளிடுவோம். இந்த வேட்டக்கார வெள்ளசாமி துப்பாக்கிக்கு எந்த பண்ணியும் தப்பாது.
சத்தப்படாதீங்க, வாங்க.
எங்க பெரிய சைஸ் பண்ணி இவ்வளவு பெருசா பனி ஜாதியிலே நாங்க பாக்கல. சுட்டா கூட்டத்துக்கே போதும்.
கொல்லக்கூடாதியா? கால்ல சுட்டு தர்றேன், உங்க ஆபீஸ்கிட்ட கொண்டே காட்டுங்க, பாராட்டுவாரு.
ஆமாங்க.
சத்தம் போடாதீங்க.
ஐயோ அட பாவிங்களா,
நீ ஏன்டா அதுக்குள்ள போய் படுத்த? நாங்க பண்ணின்னு நினைச்சோம்.
ஐயோ, ஏய் ஏய், என்ன இங்க கலாட்டா?
சார், என்னை பண்ணி நினைச்சு சுட்டுட்டாங்க சார். நல்ல வேளை கால்ல பட்டுச்சு.
யோ, மனுஷனுக்கு பண்ணிக்கு வித்தியாசம் தெரியாது
சார். அந்த ஆளை படுக்க வச்சு பாருங்க சார், அசல் பண்ணி மாதிரியே இருந்துச்சு சார். அதனாலதான் சுட்டேன் சார். படியா
எங்க படு படு.
சார், நல்லா பாத்துங்க சார்.
பண்ணி மாதிரியே தான் இருக்கு.
அந்த ஆளு கொரட்டை கூட பண்ணி மாதிரி இருந்துச்சுங்க.
ஏயா, டியூட்டி நேரத்துல படுத்து தூங்குறியா நீ? உன்னை
சார் சுட்டுறாதீங்க, இனிமே வீட்டுல கூட சட்டையெல்லாம் படுக்க மாட்டேன்.